Hello friends, welcome to Malavika house. காராமணி காயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போடுறேன், கொஞ்சம் உளுந்து போடுறேன், பூண்டு கொஞ்சம் போடுறேன். பச்சை மிளகாய் போடுறேன், கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன், நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வசங்கிடுச்சு. இப்போ காராமணி காயை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வசக்கி விடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வசங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். அடிக்கடி மூடியை திறந்து கிண்டி விடலாம். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். காய் வேகணும். மூடி வச்சு ஒரு நிமிஷம் வேக வைக்கலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி விடாமல் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். காராமணி காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சதை அதில் போட்டுடலாம். நல்லா பிரட்டி விடலாம். ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா வெந்துருச்சு. காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.